Let the world hear his word.
நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. எபேசியர் மூன்றாவது அதிகாரம் இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாவது வசனங்கள். மிகவும் சுகவீனமாக இருந்த சிறுமி ஒருத்தியை டாக்டர் ஒருவர் மிகவும் நேர்த்தியாக மருத்துவம் செய்து பிழைக்க வைத்தார். மிகுந்த நன்றி உணர்வோடு அந்த சிறுமியின் தாய் டாக்டரை போய் பார்த்தாள். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் நீங்கள் எனக்கு செய்த உதவிக்கு ஈடாகாது. உங்களுக்கு கைமாறாக எதை கொடுக்க என்றே எனக்கு தெரியவில்லை. என் நன்றிக்கு அடையாளமாக நானே எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணின ஒரு பர்ஸை உங்களுக்காக கொடுக்க கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன் என்றாள். அதற்கு அந்த டாக்டர், உன் நன்றி உணர்வை ஒரு சிறிய வெகுமதி கொடுத்து வெளிப்படுத்தி விட்டால் மட்டும் போதாது. வெகுமதிகள் நல்ல நட்பை வளர்க்கும். ஆனால் டாக்டர் தன் குடும்பத்தை பராமரிக்க வெகுமதி மட்டும் போதாது. எனக்கு என் ஃபீஸை பணமாக தர வேண்டும் என்றார். உங்க ஃபீஸ் எவ்வளவு டாக்டர் என்று அவள் கேட்டாள். அதற்கு அவர் இருநூறு டாலர் என்று பதிலளித்தார். உடனே அந்த பெண் தான் டாக்டருக்கு கொடுக்க வேண்டும் என்று கொண்டு வந்திருந்த அந்த அழகிய பர்ஸை திறந்து ஐந்து நூறு டாலர் நோட்டுகளை எடுத்தாள். அதில் இரண்டை மட்டும் எடுத்து டாக்டருக்கு ஃபீஸாக கொடுத்துவிட்டு மீதியை அந்த பர்ஸில் வைத்துக் கொண்டு அங்கிருந்து கிளம்பினாள். ஐயோ, ஐநூறு டாலர் பணத்துக்கான வாய்ப்பை தவறவிட்டு விட்டேனே என்று மனம் நொந்து போனார் அந்த டாக்டர். அவர் முகம் சுருங்கி போனது. ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நாமும் நம் தேவன் நமக்கென்று கொடுக்கும்படி வைத்திருக்கிற மிகச்சிறந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளாமல் அவசரப்பட்டு அதைவிட இரண்டாந்தரமான நன்மைகளை கேட்டு பெற்றுக்கொள்ளவே விரும்புகிறோம். நம் தேவன் நமக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகளை நாம் இதுவரை கண்டதில்லை. தேவன் சாராளுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து அவன் மூலம் சந்ததியை கட்டி எழுப்ப சித்தம் வைத்திருந்தார். ஆனால் சாராளோ தனக்கு வயதாகியும் இன்னும் குழந்தை பிறக்கவில்லையே என்று நினைத்து தனக்காக ஒரு திட்டத்தை வகுத்துக் கொண்டாள். தன்னுடைய வேலைக்கார பெண் ஆகாரை ஆபிரகாமுக்கு மனைவியாக கொடுத்தாள். அந்த அடிமை பெண்ணின் மூலமாகத்தான் தன்னுடைய சந்ததி கட்டி எழுப்பப்பட முடியும் என்று அவள் நினைத்தாள். தேவனிடத்திலிருந்து சிறப்பான ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவசரப்பட்டு இரண்டாம் தரமான ஒன்றை பெற்றுக்கொள்ள முடிவு செய்தாள். தான் எடுத்த தவறான இந்த முடிவினால் பின் நாட்களில் சாராள் மிகவும் வேதனைப்பட்டாள். ஆம் பிரியமானவர்களே, சாராளைப் போல அவசரப்பட்டு இரண்டாம் தரமான நன்மைகளை தெரிந்து கொள்ளாமல் நமக்கென்று தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற சிறப்பானதை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
நம்முடைய நினைவுகளும் நம்முடைய எதிர்பார்ப்புகளும் மிகவும் குறுகியவை. ஆனால் தேவனோ தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக நமக்காக அவர் கிரியை செய்வார். நம்முடைய வாழ்விலும் இரண்டாம் தரமான நன்மைகளுக்காக நம்மில் அநேகர் தேவனிடம் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த மாப்பிள்ளை அல்லது இந்த பெண்தான் எனக்கு வேண்டும் என்றோ, எனக்கு இந்த வேலைதான் கண்டிப்பாக வேண்டும் என்றோ தேவனிடம் போராடக்கூடாது. அது ஒருவேளை இரண்டாம் தரமானதாக இருக்கக்கூடும். ஆகவே தேவனே, நீர் என் வாழ்வில் சகலவற்றையும் நன்மையாகச் செய்வீர் என்று முழு விசுவாசத்தோடு அறிக்கையிட வேண்டும். தேவன் தம்முடைய சிறப்பான நன்மைகளை தெரிந்தெடுத்து நமக்கு கொடுக்க வல்லவர். தேவன் தரும் சிறந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள காத்திருக்க வேண்டும். நிச்சயம் தேவன் அதை நமக்கு தருவார். God bless you. Have a blessed day.